ஓம் நமசிவாய. இன்னைக்கு நம்ம மாவீரன் அலெக்சாண்டரோட வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வை பத்தி தான் கேட்க போறோம். தன்னோட 32வது வயசுல மிகப்பெரிய பேரரச நிறுவிய பழங்கால கிரேக்க மன்னர் தான் அலெக்சாண்டர். அவருடைய சிறு வயதிலிருந்தே எல்லாரும் பார்த்து வியக்கிற அளவுக்கு பல திறமைகளை கொண்ட ஒரு அசாதாரண மனிதரா இன்னைக்கும் எல்லாரும் நினைவு வைத்துக்க கூடியவரா வரலாற்றில ஒரு பெரிய இடத்தை பிடித்தவர் தான் மாவீரன் அலெக்சாண்டர். தன்னோட 12 வயதிலேயே அவர் ஒரு கட்டுக்கடங்காத, யாருக்குமே அடங்காத காட்டு குதிரைய அடக்குனாரு. அது பியூசி பெலஸ்ன்ற பேரோட பெரிய காட்டு குதிரை. அதுதான் அதுக்கான பொருள். அதுக்கப்புறம் அந்த குதிரைய சிறுவனின் தோழனாக கிட்டத்தட்ட அவனது வாழ்நாள் முழுவதுமே கூடவே இருந்ததாம். அந்த சிறுவன் வேற யாரும் இல்ல, அவர்தான் வளர்ந்ததுக்கு அப்புறம் மகா அலெக்சாண்டர்னு அழைக்கப்பட்டார். அது மேலும் மிகவும் பிரபலமான பண்டைய கால ஆளுமைகள்ல ஒருத்தரா இருந்தவர் தான் மாவீரர் அலெக்சாண்டர். அவரோட தந்தை தனது சொந்த பாதுகாப்பு காவலர்கள் ஒருவரால கொலை செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் அந்த அரியணைக்காக போராட்டங்கள் தொடங்கியது. அந்த போராட்டத்துல அலெக்சாண்டர் தனது எதிரிகளை எல்லாம் ஒழித்து தன்னோட 20வது வயதிலேயே மன்னரானாரு. அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் 12 ஆண்டுகள் ஆட்சி செய்தாரு. அவர் தனது வீரர்களோட 12,000 மைல்கள் படை நடத்தி சென்று அதை வெற்றி பயணமாகவும் மாற்றியவர் தான் மாவீரர் அலெக்சாண்டர். அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். மாவீரர் அலெக்சாண்டர் உலக புகழ் பெற்றவர்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவரோட வாழ்க்கையில நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி தான் அவர்கிட்ட இருந்த ஆணவத்தை விளக்குனது. அவர்கிட்ட இருந்து அந்த ஆணவத்தை எடுத்தது. ஆணவம் வேண்டாம்னு அவருக்கு காட்டிய நிகழ்வை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். அலெக்சாண்டர் கிரேக்க நாட்டை விட்டு புறப்பட்ட போது அவரோட நண்பர்கள் அவரை பார்த்து சொல்றாங்க, நீங்க ஒருவேளை இந்தியாவுக்கு போனா திரும்பி வரும்போது அங்கிருந்து ஒரு துறவிய இந்த கிரேக்க நாட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. இந்தியாவுக்கு வந்த அலெக்சாண்டரும் அதை நினைவுல வைத்து கொண்டு ஒரு நாள் துறவி ஒருவரை தேடிக்கொண்டு புறப்பட்டாரு. ஒரு கிராமத்து வழியா அலெக்சாண்டர் போகும்போது நதிக்கரை ஓரமா ஒரு துறவி இருப்பதாக அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அலெக்சாண்டர் வந்து கேக்குறாரு, துறவி இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, நீங்களே போய் அந்த துறவிய என்கிட்ட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அந்த மக்கள் கிட்ட சொல்றாரு. கிராமத்து மக்கள்லாம் அவரை பார்த்து சிரிச்சிட்டாங்க. அலெக்சாண்டருக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப மக்கள் சொல்றாங்க, கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் முற்றும் துறந்த துறவிகள் வரமாட்டாங்க, அதனால நீங்க தான் உங்களுக்கு தேவைன்னா போகணும்னு சொல்லிட்டு மக்கள் அவங்கவுங்க இயல்பு வாழ்க்கைய பார்த்துட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே பயங்கர கோபம் வந்துருச்சு அலெக்சாண்டருக்கு. உடனே தன்னோட உடை வாளை, தன் கிட்ட இருக்கும் இல்லையா அந்த வாளை, அதை உருவி கொண்டு அந்த துறவி தியானம் செய்து கொண்டு இருக்கும் ஆற்றங்கரையை நோக்கி புறப்பட்டாரு. ஆனா அந்த துறவியோ அலெக்சாண்டர் வந்திருக்கிறத கவனிக்காம ஆழ்ந்த தியானத்திலேயே இருந்தாரு. அலெக்சாண்டர் அந்த துறவிய பார்த்து, நான் தான் உலகம் போற்றும் மாவீரன் அலெக்சாண்டர், என்னைய கண்டு ஒரு மரியாதை கொடுக்க வேணாம் அப்படின்றது கூடவா உனக்கு தோணல அப்படின்னு சொல்றாரு. துறவி மெதுவா கண்களை திறந்து அலெக்சாண்டரை பார்த்து, பெரிய மனிதர்கள் எவருமே தங்களுடைய பெரிய மனித தன்மைய நிரூபித்து கொள்ள முயற்சி செய்வதில்லை. அப்படி அவர்கள் முயற்சி செய்தா அவர்கள் சிறியவர்கள் என்பதற்குத்தான் அடையாளமாகுது அப்படின்னு துறவி சொல்றாரு. எவ்வளவு அழகான வார்த்தைகள் இல்ல?
பெரிய மனுஷங்கன்னு சொல்றவங்க யாருமே தங்களை பெரியவங்க அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எந்த செயலையும் செய்ய மாட்டாங்களாம். அப்படி தன்னைய பெரியவன் காட்டுறதுக்கு எப்ப அவங்க முயற்சி செய்யறாங்களோ, தன்னைய எல்லாரும் பெரியவன் சொல்லணும் அப்படின்னு நிரூபித்து காட்டுறதுக்கு எப்ப அவங்க முயற்சி எடுக்கிறாங்களோ அப்பவே அவங்க சிறியவர்களா மாறிடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. நம்மளோட திறமைய மத்தவங்களுக்கு நிரூபிக்கலாம், நம்ம நல்ல மனிதர்னு நம்மளோட செயல்ல காட்டலாம். ஆனா நான் தான் பெரியவன் அப்படின்ற அந்த குணத்தை காட்டுறது அப்படின்றதுதான் தவறுன்றத அவர் இந்த இடத்துல சுட்டி காட்டுறாரு. அவர் என்ன, நம்ம துறவி அலெக்சாண்டர் ஏற்கனவே பயங்கர கோபம், இவ்வளவு திறமை வாய்ந்தவராச்சே, அப்ப சில இந்த மாதிரி குணங்களும் தானே இருக்கும். அதனால அவருக்கு கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாரு. ஏன்னா கிட்டத்தட்ட 12,000 மைல் அவரு நடைப்பயணமா, அதாவது போர் பயணமா அப்படியே அந்தந்த நாட்டை ஆக்கிரமிச்சு தன்னோட பேரரசையே உருவாக்குனவரு. இப்படி ஒரு சாதாரண துறவின்னு அவர் நினைக்கிற அந்த சாதாரண துறவி தன்னை பார்த்து சொன்ன உடனே அவர் கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாரு. அப்ப அலெக்சாண்டர் துறவிய பார்த்து, என் பின்னால வரும்படி உனக்கு ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த துறவி சிறிதும் கோவப்படாம, யாருக்கு நீ ஆணையிடுகிறாய்? எங்களை போன்ற துறவிகள் எவருடைய உத்தரவுக்கும் கட்டுப்படுவதில்லை. இறைவனுக்கு மட்டுமே நாங்கள் கட்டுப்படுவோம். இறைவனை தவிர வேற யாருக்குமே எங்களுக்கு உத்தரவிட அதிகாரம் இல்லை அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்றாரு. உடனே அலெக்சாண்டர் கோபத்தோட துறவிய பார்த்து, நீ என் கூட மட்டும் வர மறுத்துட்ட உன்னோட தலைய வெட்டி சாய்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே துறவி, முட்டாளே, நான் என்ற ஆணவத்துடன் நீ ஆடுகின்றாய். நீ ஏதோ என்னோட உடல் எனக்கு சொந்தமானதுன்னு நினைச்சு என்ன மிரட்டுற. நான் என்னும் உன் ஆணவமே உன்னை அழிக்கும். எனவே அதை விட்டு விடு என்று துறவி அவருக்கு அஞ்சாம பயப்படாம அலெக்சாண்டருக்கு சொல்றாரு. அதுதான் பெரியோர். அப்படி இருக்கக்கூடியவங்க தான் பெரியவங்க, ஆணவம் இல்லாம இருக்கிறவங்க தான். அப்படியாப்பட்ட அந்த பெரியவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டிக்கு அரசனும் துரும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னாராம். இதை கேட்ட உடனே அலெக்சாண்டருக்கு யாரோ ஒருத்தர் ஒரு ஞானத்தை கொடுத்த மாதிரி இருந்ததாம். அதுக்கப்புறம் அவரு நான் அப்படின்ற அந்த ஆணவத்தை விட்டுட்டு ஆக வேண்டிய நல்ல செயல்களை பார் அப்படின்னு அந்த துறவி சொன்னதுக்கு ஏத்த மாதிரி அவரோட வாழ்க்கையை நடத்தணும்னு முடிவு பண்ணி வெளியே எடுத்த தன்னோட வாளை அந்த துறவியோட பாதங்கள்ல வைத்து வணங்கி விட்டு திரும்பி அவர் நாட்டுக்கே போயிட்டாராம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மனிதனுக்கு நான் என்ற ஆணவம் மட்டும் இருக்கவே கூடாது. நான் நல்லவன், நான் பெரியவன் அப்படின்னு சொல்றது கூட ஓகே, ஆனா நான் மட்டும்தான் பெரியவன், என்னை தவிர மத்தவங்க எல்லாம் என்னோட சின்னவங்கன்னு சொல்றதுதான் தவறு. அப்படியாப்பட்ட அந்த ஆணவம் அவர்களையே அழித்துவிடும். எனவே ஆணவத்தை விட்டுட்டு நல்ல வழியில நடந்து வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அடைவோம். நன்றி. ஓம் நம சிவாய.